வாங்க கமெண்ட் பண்ணுங்க. அப்படியா அத்தாச்சி? அப்படித்தான். இங்க பேசுற விதம் நல்லா இருக்கு. அத்தாச்சி, கொழுந்தன் அப்படின்ற உரிமையோட பேசுறது நல்லா இருக்கு. நீங்க அத்தாச்சின்னு சொல்றது எனக்கு பிடிச்சிருக்கு. அத்தாச்சி வித்தியாசமா இருக்கு. ம். இப்பதான் நம்ம லைவ் போட்டோம். அதுக்குள்ள பாருங்க 9 o'clock ஆயிடுச்சு. பேசுனா டைம் போறதே தெரியாதாட்டிருக்கு இல்ல? அப்படிதானேங்க? சரி வாங்க பேசலாம். எங்க ஆளையே காணோம் யாரையுமே. அதுக்கப்புறம் 2 பேர் தான் லைவ்ல இருக்கீங்களா? 2 பேர் தான் லைவ் இருக்கீங்க. 2 பேர் தான் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. சரி லைக் பண்ணியிருக்கிறீங்க. கமெண்ட் பண்ணுங்க. எங்க யாரையும் காணோம். போயிட்டு மருந்து குடி ஓடு. அப்பா ஊத்த சொல்லு. குஸ் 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 குஸ்ன்னு பேசுங்க. நீங்க பேசு. போயிட்டு மருந்து குடி. நாளைக்கு ஸ்கூலு.
தெரியும்.
போயிட்டு ம்.
எனக்கு அப்பா டஸ்ட்பின்ல போட்டுச்சுன்னு சொன்னிச்சுல, அந்த டப்பாவும் அந்த மருந்தோட இதையும் அதை நல்லா போட்டு கழுவி டஸ்ட்பின்ல இருந்து எடுத்து
ம். போயிட்டு சொன்னதை செய் போ.
அதுக்குள்ள ஆன்டிபயோட்டிக் போட்டுது.
ஆமா அதெல்லாம் மருந்து தான். அது எல்லாமே மருந்து தான். குடி அதை.
இல்ல
மருந்து ஆன்டிபயோட்டிக் குடிச்சாதான் சளி சரியாகும். போடு.
இல்ல.
எங்க யாரையுமே காணோம். அத்தாச்சி அது உன் கொழுந்தனுடைய தோட்டம் அது. அப்படிங்களா? உங்களோட தோட்டமா? சூப்பர். அத்தாச்சி இரவு என்ன உணவு? மதியம் செஞ்சு பிரியாணியே இருக்குது. அவ்வளோதான். அதையே சாப்பிட்டு தூங்க வேண்டியதுதான். அத்தாச்சி என்னவே அண்ணா அண்ணா என்னவே அண்ணா என்ன வேலை பார்க்குறாங்க? அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர், டாடா ஏஸ் டிரைவரு. அதுக்கப்புறம் இந்த விநாயகர் பொம்மை செய்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு மெட்டீரியல் எல்லாம் சப்ளை பண்ணுவார். பொம்மை ஒர்க் பண்ணுறோம். இதுதான் எங்கள் ஒர்க்கு. நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபு.
கொழுந்தனாரே எனக்கு ஒரு டவுட்டு. இப்போ நம்ம செல்லில் லைவ் போட்டுட்ருக்கோம் இல்லைங்க, லைவ்ல வந்து கமெண்ட் வந்து மேலே பாஸ் ஆக மாட்டேங்குது, கீழே கமெண்ட் வரமாட்டேங்குது. நான் வந்து வேற ஒரு ஃபோன்லேருந்து தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். அது ஏன் அந்த மாதிரி வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம், எதனால் அப்படின்னு. எங்கே யாரையும் காணோம்? வாங்க லைவுக்கு வாங்க, பேசலாம். ரெண்டே பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்களா? லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. எங்கே யாரையும் காணோம், எல்லாரும் எஸ்கேப் ஆயிட்டீங்களா? ஓ, எல்லாம் இப்போ டைம் ஆயிடுச்சு. நான் 9 மணி ஆனால் எல்லோரும் தூங்க போயிட்டீங்களா?